வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரியை முடக்கக்கூடிய முறை பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த முறையை வந்து பெரும்பாலும் எதிரியால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க பண்ணுங்கள். இந்த போட்டி பொறாமை இந்த மாதிரி இருக்கவங்களாம் தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? எதிரி வந்து நம்மளை சுற்றி எப்போதும் இருந்துக்கிட்டு தான் இருப்பான், சரிங்களா? வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றியாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களையும் நம்ம எதிரிகள் இருக்க தான் செய்வாங்க, சரிங்களா? இந்த முறைக்கு பெருசாலாம் ஒன்றும் படையல்லாம் வைக்க தேவையில்ல. ஒரு எலுமிச்சங்கனி இருந்தால் போதும், அஞ்சு துருப்பிடிச்ச ஆணி இருந்தால் போதும், சரிங்களா? அமாவாசை செவ்வாய் ஹோரை, சரிங்களா? இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மயானத்துக்கு சென்று வடக்கு திசையாக பார்த்து அமர்ந்து உக்காந்துக்கோங்க, சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு ஒரு ஆணியை எடுத்து உங்கள் எதிரியாகவே நினைங்க, சரிங்களா? உங்கள் எதிரியாகவே நினச்சி அந்த ஆணி அந்த ஆணி இருக்குங்க இல்லையா, அந்த எலுமிச்சங்கனியில் இறக்கணும். எப்படி இறக்கணும் அப்படின்னா, உங்கள் எதிரியோட தலைப்பகுதி அப்படின்னு நினச்சி கண்ணை திறக்கவே கூடாதுப்பா. நீங்கள் எப்போ நீங்கள் வந்து கண்ணை திறக்காம தான் அந்த எலுமிச்சங்கனியில் பொறுமையாக இறக்கணும், சரிங்களா? கண்ணை திறக்கக்கூடாது. பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முடிக்க போகும்போதும் சரி, கண்ணை எக்காரணத்தை கொண்டு திறக்கக்கூடாது. உங்கள் எதிரியாகவே அவனை மனசால் பாவித்து அந்த எலுமிச்சங்கனியில் நல்லா இறக்குங்க. என்ன அப்படின்னா, மொத்தம் அஞ்சு ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆணி எடுத்துட்டு இந்த மந்திரத்தை மனசார நூற்றி எட்டு திருப்பு சொல்லுங்கள், சரிங்களா? வாய் வார்த்தையாகவும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், சரிங்களா? நூற்றி எட்டு உரு சொல்லிட்டு, நூற்றி எட்டு உரு தான் கிடையாது, உங்களால் எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள், சரிங்களா? மந்திரத்தை சொல்லிவிட்டு எதிரியோட தலை நினச்சி அவனோட அந்த இரு பிருவ மத்தியில் ஆணி அடிக்கிற மாதிரி இறக்குங்க, சரிங்களா? அடுத்த ஒரு ஆணி எடுத்துகிட்டு அவனோட நெஞ்சு பகுதியில் அடித்து இறக்குங்க. அதுக்கப்புறம் அவனோட வயிற்று பகுதியில் அடித்து இறக்குங்க. அதுக்கப்புறம் அவனோட மர்ம உறுப்பில் ஆணியை இறக்குங்க, சரிங்களா? மீதி ஆணியை இன்னொரு ஒரு ஆணி இருக்கும், அதை நீங்கள் வந்து கால் பகுதியில் நினச்சி அந்த எலுமிச்சங்கனியில் குத்துங்க, சரிங்களா? உங்களை நான் புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு பாவம்லாம் செய்ய தேவை கிடையாது. எலுமிச்சங்கனியில் உங்கள் எதிரியாகவே பாவிச்சு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த இதில் எலுமிச்சங்கனியில் இறக்குனா மட்டும் போதும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மயானத்தில் அந்த பணம் எரிக்கிற இடத்துல ஒரு அடிக்கு குழியை பறித்து இந்த எலுமிச்சங்கனியை புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க, சரிங்களா? இந்த இந்த பிரயோகம் வந்து எதிரிக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும் அப்படின்னா, அவன் உங்களை கண்டாவே பயப்படுவான், சரிங்களா? எழுத்து பேச மாட்டான். உங்களுக்கு நான் புரியும்படி சொல்லணும்னா இந்த பிரச்சனைகள் மட்டும் வராது. சில விஷயங்கள் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஆள் நில குலைஞ்சு போவான், அவனை தொடுறதுக்கே அருவருப்பு படுவாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு சில பிணியிலையும் படுக்க வைக்கும். சில பேருக்கு ஆக்சிடெண்ட்டும் ஆகிருக்கு, சரிங்களா?
அந்த மாதிரி பிரயோகம் தான் இது. ரொம்ப பவராக வேலை செய்யும். இந்த போட்டி பொறாமைலாம், இப்போ நீங்கள் தொழில் பண்ணியிருப்பீங்க, போட்டி பொறாமையிலலாம் சில மாந்திரிகத்தில் உங்களை தாக்கியிருந்தாங்கன்னா அவனுக்கெல்லாம் அதை தாராளமாக பண்ணுங்க, சரிங்களா? அவனை மாதிரி ஆளுக்கெல்லாம் பண்ணி தான் ஆகணும் இந்த பிரயோகத்தை. சாக மாட்டான், சரிங்களா? இந்த பிரயோகத்தை பண்ணால் எக்காரணத்தை கொண்டு சாக மாட்டான். வாழ்நாள் முழுவதும் நரகத்திலேயே இருப்பான், சரிங்களா? ஒரு ஒரு நாளும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பணங்காசு கையில் தங்காது, எதை தொட்டாலும் முடக்கமாக இருக்கும், சரிங்களா? வீட்டில் வந்து வாரிசு தலைக்காது, சரிங்களா? வாரிசு தலைக்காதுன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இது ஒரு பதினெட்டு பத்தொம்பது வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அவன் ஆள் பைத்தியம் ஆயிடுவான், சரிங்களா? ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு அவன் ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா ஆள் வந்து பைத்தியம் ஆயிடுவான், சரிங்களா? இந்த பிரயோகத்தை வந்து எலுமிச்சங்கனியை வந்து நம்ம அந்த மயானத்தில் புதைக்கிறோம் இல்லையா, எப்போல்லாம் அந்த இடத்துல பிணம் எரியுதோ அன்னைக்கு வந்து அவன் உடம்பே வந்து தீப்பற்றி எரியது போல் எரிய ஆரம்பிக்கும். அவன் துடி துடிச்சு போவான். உங்களுக்கு நான் புரிய சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல எப்போல்லாம் பிணம் எரியுதோ அப்போல்லாம் அவன் உடம்பே வந்து ஏதோ நெருப்பில் வாட்டினது போல் இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரியாகாது, எந்த மாந்திரிகன்ட்ட போனாலும் இதை கட்ட முடியாது, சரிங்களா? இது ரொம்ப பவராக வேலை செய்யும். இது ஒரு திருப்பு பண்ணிட்டா எவனாலையும் காப்பாற்ற முடியாதுப்பா, சரிங்களா? இது வந்து அதர்வண முறை. எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க இதை தாராளமாக பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து கர்ம வினையெல்லாம் வரும்னா கர்ம வினையெல்லாம் இதில் எந்த எந்த இது எந்த விதத்துலேயும் வராது, சரிங்களா? ஏன்னா உங்களை ஒருத்தன் அடிக்கிறான், நீங்கள் திருப்பி அவனை அடிக்கிறீங்க, இதெல்லாம் கர்ம வினையில் வராது, சரிங்களா? அப்பாவி மேலே பண்ணால் தான் தப்பு. உண்மையால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, எதிரி என்னை உண்மையாலுமே வஞ்சிச்சிட்டான், இந்த மாதிரி எனக்கு கெடுதல் நினச்சிட்டான், குடும்பத்தில் எதாவது இது பண்ணிட்டான் அப்படின்னா ஈவு இறக்கம் இல்லாமல் பண்ணுங்கள். அதெல்லாம் ரொம்ப பவராக இந்த பிரயோகம் வேலை செய்யும், சரிங்களா? இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு வரும்போது மஞ்சள் நீர், கல் உப்பு, சரிங்களா? இதை வந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அதுக்கப்புறம் உங்கள் அன்றாட வேலைகளை பாருங்கள், சரிங்களா? இந்த சில பேர் காசு கொடுத்துட்டு காசு கேட்காத மாதிரியும் இந்த பிரயோகத்தில் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா எதிரியோட வாயை கட்டும், எதிரியவே முடக்கி போட்டுரும்பா. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா எதிரி உங்கள் தலை உங்கள் சைடே தலை வச்சு படுக்க மாட்டான், சரிங்களா? அந்த அளவுக்கு இது ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும் இந்த பிரயோகம். எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க இதை தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என் வாட்ஸ்அப் நம்பரு தான், எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.